லண்டனில் சிம்பனி நிகழ்ச்சியை நடத்த உள்ளதையொட்டி இசைஞானி இளையராஜாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். அது சார்ந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
தமிழ்நாடு அரசு சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தலைவர் கலைஞர் சார்பாகவும்
ஐயா தான் இசைஞானின்னு வச்சாரு, அது மாற்றவே முடியல.
ஆமாம், ஆமாம், எவ்வளோ போராட்டம் வந்தாலும் அதில் இது இதுதான் நிற்கிது.
அப்படி எவ்வளோ போட்டால் வந்தாலும் அதுதான் நிற்கும், அதுதான் நிற்குது.
இசை ஞானியா உலக அளவில் எல்லா தமிழுடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் நீங்கள் குடியிருக்கீங்க. இப்போ நீங்கள் ஜூன் தேர்ட் பிறந்த நாளே ஜூன் ரெண்டுன்னு மாற்றிக்கிட்டீங்க இல்லை?
இல்லை, அப்பாவுக்கு
இன்னொரு பியூட்டி என்னன்னா, எஸ்பி பாலசுப்ரமணியம் தெருன்னு வச்சோம் மகாலிங்கபுரத்தில் சிடி ஒன்று கொடுத்தாங்க, பாடினது பூரா.
ஆ ஆ
அதில் பெரும்பாலும் உங்களுடைய இசை தான். அதான் கேட்டுட்டு இருக்கேன் காரில் போகும்போதெல்லாம், டூரில் போகும்போது.
அது ரொம்ப நல்லது.
இந்த சந்திப்பு குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம்.
தமிழ்நாடு சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தலைவர் கலைஞர் சார்பாகவும்
கோகுல், பல்வேறு நினைவுகளையும் அவர்கள் பகிர்ந்து கொண்டதை இந்த காட்சிகளில் பார்க்க முடிகிறது. விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஐயா தான் இசைஞானின்னு வச்சாரு.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இளையராஜாவை இன்றைய காலை அவருடைய இல்லத்தில் சந்தித்து
போராட்டம் வந்தாலும் அதில் இது
போட்டா வந்தாலும் அதுதான்
சந்தித்து பேசியிருக்கிறார்.
இதுதான் நிற்கிது.
குறிப்பாக ஆசியாவிலேயே யாரும் செய்யாத சாதனையாக வரும் மார்ச் எட்டாம் தேதி அன்று லண்டன் மாநகர்ல சிம்போனி அரங்கேற்றத்தை இளையராஜா நிகழ்த்த உள்ளார் என்றும், நம் மனதிற்கினிய ராஜா அவர்கள் தமிழ்நாட்டின் பெருமிதமான இசைஞானியின் இச்சாதனை முயற்சியை வாழ்த்துவதற்காகவே இந்த சந்திப்பு நடத்தியிருப்பதாக அவருடைய ட்விட்டர் பகுதியில் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இசை ஞானியா உலக அளவில் எல்லா தமிழுடைய இல்லங்களையும் குடியிருக்கீங்க. ஜூன் தேர்ட் மாற்றிக்கிட்டீங்க இல்லை? இன்னொரு பியூட்டி என்னன்னா, எஸ்பி பாலசுப்ரமணியம் தெருன்னு மகாலிங்கபுரத்தில் பாடினது பூரா பெரும்பாலும் உங்களுடைய இசை தான்.
அப்போது தாம் கைப்பட எழுதிய அந்த இசை குறிப்புகளை உற்சாகத்துடன் என்னை என்னிடம் காட்டி மகிழ்ந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்.
அதான் கேட்டுட்டு இருக்கேன் காரில் போகும்போதெல்லாம், டூரில்.
உலக தமிழர்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்த இசை மூச்சான இளையராஜா அவர்களின் கணக்கற்ற சாதனைகளில் இந்த சாதனை ஒரு மணிமகுடமென திகழ வாழ்த்துகிறேன் என்று தன்னுடைய வாழ்த்துக்களையும் முதலமைச்சர் நேரில் தெரிவித்திருக்கிறார். அதே அதே போன்று இசைஞானி என்ற பெயரை மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி தான் வைத்தார் என்ற நிகழ்வுகளை எல்லாம், அந்த நினைவுகளை எல்லாம் இருவரும் சந்தித்து பேசியது போது பேசியிருக்கிறார்கள்.
ஆமாம், போராட்டம் வந்தாலும்
எவ்வளவு சாதனை பெயர்கள் வந்தாலும் அந்த இசைஞானி என்ற பெயர் தான் தற்போது வரை நிலைத்திருப்பதாக இளையராஜாவும் முதலமைச்சரிடம் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.
உலக அளவில் எல்லா தமிழுடைய இல்லங்கள்.
தன்னுடைய கார் பயணத்தின் போதெல்லாம் இளையராஜாவுடைய இசையை தான் கேட்பதாகவும் முதலமைச்சர் தன்னுடைய நினைவுகளை இளையராஜாவிடம் பகிர்ந்திருக்கிறார்.
நீங்கள் ஜூன் தேர்ட் மாற்றிக்கிட்டீங்க இல்லை? இன்னொரு பியூட்டி என்னன்னா, எஸ்பி பாலசுப்ரமணியம் தெருன்னு வச்சோம் மகாலிங்கபுரத்தில் பாடினது பூரா.
முதலமைச்சர் இசைஞானி இளையராஜாவினுடைய சந்திப்பு குறித்த விவரங்களுக்கு நன்றி கோகுல்.
அதில் பெரும்பாலும் உங்களுடைய இசை தான். அதான் கேட்டுட்டு இருக்கேன் காரில் போகும்போதெல்லாம், டூரில்.
அது ரொம்ப.